ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா darshan எப்படி cube சால்வ் பண்ணுறான்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக சால்வ் பண்ண தெரியாதுங்க, ஒன் சைடு மட்டும்தான் வைப்பான். அதுவும் டூ டேஸ் பிஃபோர் மட்டும்தான் கற்றுக்கிட்டான். ஓகேங்களா? என்ன கலர் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ப்ளூ கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன் அவன் ஃபுல்லாக பண்ணது ஃபஸ்ட்லேருந்து. ஏன்னா லாஸ்ட் மட்டும் போட்டால் இல்லை அவன் தான் பண்ணானான்ற டவுட் வரும் இல்லைங்களா, அதனால் ஓகேங்களா. எனக்கும் தெரியாது, நான் தர்ஷனை பார்த்து தான் கற்றுக்க போகிறேன். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமலாம் இருக்காது. பட் நம்ம பசங்க புதுசாக பண்ணால் கொஞ்சம் ஹாப்பி தானுங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறான், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. Wow, three one side match பண்ணிட்டாரு. பார்ப்போம், இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. டூ மேட்ச் பண்ணிட்டாங்க, சிக்ஸ் மேட்ச் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வாவ், முடிக்க போகிறாங்க. எல்லாரும் இதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூட பண்ணுவாங்க. பட் ஃபஸ்ட் டைம்னால ஓகே இல்லைங்களா. பண்ணுறாரு, ட்ரை பண்ணுறாரு. நம்ம அவ்வளோ ஃபாஸ்ட்டெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, போக போக சரியாக போயிடும். ஓகேங்களா? வாவ், முஷ்டான். Very good Darshan, smiling boy, very good, keep it up.